இன்னைக்கு பதிவுல திருநாவுக்கரசர் சுண்ணாம்பு நீற்றறையில இருக்கும்போது பாடின மாசில் வீணையும் அப்படிங்கிற பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நால்வர்கள்ல ஒருவரான திருநாவுக்கரசரோட இயற்பெயர் மருள் நீக்கியார். இவர் முதல்ல சமண சமயத்தை பின்பற்றாரு. அதுக்கப்புறம் சூளை நோயினால பாதிக்கப்பட்டு சிவபக்தனா மாறுறாரு. சமண சமயத்துல இருந்து சிவபக்தனா மாறினதுனால இவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. சமணர்கள் திருநாவுக்கரசரை எப்படியாவது சூழ்ச்சி பண்ணி கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவரை சுண்ணாம்பு கால வாசலுக்குள்ள பூட்டிடுறாங்க. சுண்ணாம்பு நீச்சறைக்குள்ள சிறை வச்சதும் திருநாவுக்கரசர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. வெப்பமான அந்த சுண்ணாம்பு புகையினால அவரால கண்ணை திறக்க முடியல. கண்ணை மூடிக்கிறாரு. உடல் சுடுது, நாக்கு வறளுது, மூக்குல சுண்ணாம்பு நெடி போய் சரியா மூச்சு விட முடியல, புண்ணாகிற மாதிரி இருக்கு. சுண்ணாம்பு வெடிக்கிற சத்தம் காதுல கேட்க முடியல. அவரோட அஞ்சு புலன்களும் வெந்து போற மாதிரி இருக்கு. இனி சிவனே கதி அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. நேரம் கடக்குது. எவ்வளவு நேரம் சிவமந்திரத்துல இருந்தாருன்னு தெரியல. திடீர்னு அதுவரை சுண்ணாம்பு வெடிக்கிற சத்தம் அடங்கிருது. எங்கிருந்தோ இனிமையான வீணையோட இசை அவரோட காதுல கேக்குது. கண்ணை மெதுவா திறந்து பாக்குறாரு. பார்த்தா ஒரே ஆச்சரியம், அவரை சுத்தி இருந்த புகை மண்டலத்தை காணோம். நிலா ஒளி வீசிட்டு இருக்கு. அப்படியே ஒரு குளிர்ச்சியான தென்றல் அவரோட உடம்ப வருடுது. அது அவர்கிட்ட சுகமா அப்படின்னு கேக்குற மாதிரி திருநாவுக்கரசரோட உடல் குளிருது. வறண்ட நாக்குல நீர் ஊறுது. அந்த உமிழ்நீர் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த இளம் நொங்கு இருக்கும்ல, அதுக்குள்ள ஒரு சுவையான நீர் இருக்கும்ல, அது மாதிரி இனிக்குதான், தித்திக்குதான். ஈசன் நமக்கு அருள் செஞ்சிட்டாரே அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகமும் வருது. ஆம் அப்படின்னு சொல்ற மாதிரி பூக்களோட நறுமணம் அவரோட மூக்குக்குள்ள நுழையுது. ஈசனோட அருளால அவர் திக்குமுக்காடி போயிருக்காரு. அஞ்சு புலன்களும் வெந்து போற மாதிரி இருந்த அவருக்கு சிவனோட அருளால ஐந்து புலன்களும் மகிழ்ந்து இன்பம் அடைற மாதிரி ஒரு பெரிய விருந்து கிடைக்குது. அந் அவரை சாதாரண சிறையில போட்டிருந்தா கூட இப்படி ஒரு விருந்து கிடைச்சிருக்காது.
அப்படி இருக்கு அவருக்கு. உடனே கண்களை மூடிக்கிறார். மூடிட்டு சுண்ணாம்பு நீச்சரைக்குள்ள அவர் அனுபவித்த அந்த இறை இன்பத்தை ஒரு அழகான பாடலா பாடுறாரு. அதுதான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நீழலே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடுறாரு. திருநாவுக்கரசருக்கு நீற்றறையில் நேர்ந்த அனுபவத்தின் மூலமா பாடின இந்த பாடலோட பொருள் விளக்கத்தை நம்ம இப்ப பார்ப்போம். மாசில் வீணையும், அதாவது குற்றமில்லாத வீணையின் இசை. இசைக்கருவிகள்ல எவ்வளவு இருந்தாலும் இந்த வீணைக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த இசைய கேட்கிறவங்க நெஞ்ச நெகிழ்த்தி விடுமா. கலைமகள் கையில் இருக்கிறதோ இந்த வீணை தான். செவிக்கு பேரின்பம் தருவதும் இந்த வீணை இசைதான். சுண்ணாம்பு கால வாசல்ல சுண்ணாம்பு சுடப்பதும் போது அது வெடிக்கிற சத்தமும் கொதிக்கிற சத்தத்தையும் கேட்டா காதும் மனசும் புண்ணாயிருமா. ஆனா திருநாவுக்கரசருக்கு காதுல அந்த சத்தத்துக்கு பதிலா குற்றமில்லாத வீணையின் இனிய இசை கேக்குதாம். எல்லாம் சிவனின் அருளால. மாலை மதியமும், மாலை மதியம் அப்படின்னா மாலை நேரத்து சந்திர ஒளி. எவ்வளவுதான் இரவு முழுக்க சந்திரனோட ஒளி கிடைச்சாலும் மாலை நேரத்துல, அதாவது ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் கிடைக்கிற அந்த ஒளி கண்ணுக்கும் மனசுக்கும் இனிமையா இருக்கும். அந்த நேரத்துலதான் நிலாச்சோறெல்லாம் சாப்பிடுவோம். அதனாலதான் மாலை நேரத்து சந்திரனுக்கு ஒரு தனி சிறப்பு. திருநாவுக்கரசருக்கு வெப்பம் மிகுந்த புகையினால கண்ணை திறக்கவே முடியல, புகை மண்டலமா இருக்கு. ஆனா சிவனோட அருளால அதெல்லாம் மாறி கண்ணு கிழிய மாலை நேரத்து சந்திர ஒளி மாதிரி தெளிவா இருந்துச்சாம். எல்லாம் சிவனின் அருளால. அடுத்து வீசு தென்றலும், வீசுகின்ற தென்றல் காற்றின் குளுமை. அதாவது கொண்டல், கோடை, தென்றல், வாடை இந்த நான்கு வகை காற்றுகள்ல தென்றல் காற்று தான் இதமா இருக்குமா, குளுமையா இருக்குமா. சுண்ணாம்பு நிச்சரைக்குள்ள இந்த வெப்பமான காற்று நீங்கி சிவன் அருளால தென்றல் காற்று வீசுற மாதிரி இதமாவும் உடலுக்கு குளுமையாவும் இருந்துச்சாம். எல்லாம் சிவனின் அருளால. அடுத்து வீங்கில வேனிலும், வேனில் அப்படிங்கிறது பனை மரம் என்ற பொருள்ல வரும். இந்த பாடல்ல வேனில் அப்படிங்கிறது நொங்க குறிக்குது. நொங்குக்குள்ள ஒரு தண்ணி இருக்கும். நொங்குலயே ரெண்டு வகை இருக்கு, இல நொங்கு, கல் நொங்கு. அந்த இல நொங்குக்குள்ள ஒரு தண்ணி இருக்கும். அந்த தண்ணி ரொம்ப தித்திப்பா இருக்கும். அந்த நொங்கு தண்ணி ரொம்ப இனிப்பாவும் உடல் சூட்டையும் தணிக்கும்.
திருநாவுக்கரசர் நீச்சருள் இருக்கும்போது அந்த சுண்ணாம்போட கார நெடியினாலையும் வெப்பத்தாலையும் அவரோட நாக்கு வறண்டு போய் புண்ணோ கொப்புளமும் வரல. அதுக்கு பதிலா சிவனோட அருளால அவரோட நாக்குல அந்த இளம் நொங்குக்குள்ள இருக்குள்ள தண்ணி அது மாதிரி நீர் ஊறிச்சாம். அதத்தான் வீங்கிழ வேணிலும் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. எல்லாம் சிவனின் அருளால. அடுத்து மூசு வண்டரை பொய்கை. மூசு வண்டரைனா மொய்க்கும் வண்டுகள் ஆர்ப்பரித்திருக்கும் குளத்து வாசனை. அதாவது பொதுவாவே தாமரை, அள்ளி இந்த மாதிரி வண்டுகள் மொய்க்கிற குளத்துக்கு பக்கத்துல போனாலே நறுமணம் வீசும். சுண்ணாம்பு நீற்றறைக்குள்ள அந்த சுண்ணாம்போட கார நெடியால மூக்கு புண்ணாயி எரியும். ஆனா சிவனோட அருளால சுண்ணாம்பு நீற்றறைக்குள்ள நறுமணமிக்க பல பூக்களோட வாசனை அடிக்குதாம். எல்லாம் சிவனோட அருளால. ஈசனின் திருவடி நிழல். சுண்ணாம்பு நீற்றறையில ஈசனோட திருவடி நிழலால எனக்கு இன்பம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. அதாவது குற்றமில்லாத வீணையின் இன் இசையும் மாலை நேரத்து சந்திரனின் ஒளியும் வீசுகின்ற தென்றலின் குளிர்ச்சியும் பருத்த இளம் நொங்கின் சுவையும் மொய்க்கும் வண்டுகள் கொண்ட பொய்கையின் வாசமும் போல என் தந்தையாகி ஈசனின் திருவடி நிழல் எனக்கு சுண்ணாம்பு நீற்றறைக்குள்ள இன்பத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள் விளக்கம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. Om Namashivaya.